உறவுகளுக்கு வணக்கம். இந்த நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் வந்து எஸ்டி பேக்கேஜ் 6 மந்த்துக்கு போட்டிங்கன்னா 1298 ரூபா. நம்ம டிடிஹெச் இன்ஃபோவில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 20 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸில் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த பேக்குக்கு 28 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு போக 1270 ரூபா மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும். அதே 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா 2588 ரூபா, டிஸ்கவுண்ட்டு 38 ரூபா போக நீங்கள் 2550 ரூபா அனுப்புனீங்கன்னா போதும். இதுதான் வந்து எஸ்டி பேக்கேஜ். எஸ்டி பேக்கேஜ் என்னன்னா இப்போ எல்லா சேனலும் வந்து நார்மலாக வரும். ஹெச்டி பேக்னால் எல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் அதிகமாக வரும். அதுதான் எஸ்டிக்கும் நார்மலுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. அதேமாரி நீங்கள் எஸ்டி பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்டி பேக் மட்டும்தான் போட முடியும். அதே நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஹெச்டியும் போட்டுக்கலாம், எஸ்டியும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு எஸ்டி பாக்ஸ் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பேக் மட்டும் தான் போட முடியும். அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வாங்க ஹெச்டி பேக்கேஜை பற்றி பார்க்கலாம். அதேமாரி எஸ்டி பேக்கேஜில் வந்து என்னென்ன சேனல் இந்த சேனல் லிஸ்ட்டில் என்னென்ன சேனல் கொடுத்துருக்காங்களோ அந்த சேனல் மட்டும்தான் வரும், வேறு எந்த சேனலும் வராதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஐடி நம்பர் சென்ட் பண்ணுங்கள், உடனே டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். இதில் நல்லா தெரியலனா கூட அதில் நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய சேனல் எல்லா சேனலும் வருதான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க ஹெச்டி பேக்கேஜை பற்றி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பேக்கேஜ் வந்து ஹெச்டி லைட் பேக்கேஜ். இந்த பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சேனலில் வந்து ஒரு ஹெச்டி சேனலில் ஒரு 4-5 சேனல் கொடுத்துருப்பாங்க. இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 மந்த்துக்கு 1198 ரூபா. நம்ம டிடிஹெச் இன்ஃபோவில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 1170 ரூபா. அதே நீங்கள் 1 இயருக்கு பண்ணிங்கன்னா 2198 ரூபா. டிஸ்கவுண்ட்டு 48 ரூபா போக 2150 ரூபா நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த பேக்கேஜில் வந்து தமிழ் சேனலில் ஒரு பாதி சேனல் விடுபட்டு போயிருக்கும். அதனால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா இது இந்த பேக்கேஜில் என்ன லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்களோ இந்த சேனல் மட்டும் வரும். அதை நீங்கள் நல்லா நீங்கள் பார்க்கக்கூடிய சேனல் வருதான்னு நல்லா செக் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பேக்கேஜ் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள். இப்போ ஹெச்டின்னு பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Zee Tamil, Sun Music இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சேனல் ஹெச்டியில் கொடுத்துருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா நார்மலாக பார்க்கக்கூடிய எல்லா சேனலுமே வந்துடும். ஆனால் ஒரு சில சேனலில் பார்த்திங்கன்னா விடுபட்டு போயிருக்கும். அது என்னன்னு சொல்லி நீங்கள் நார்மல் பேக்கும் ஹெச்டி பேக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த என்ன சேனல் நீங்கள் பார்க்கக்கூடிய சேனல் என்ன சேனல் விடுபட்டு போயிருக்குன்னு நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஐடி நம்பர் சென்ட் பண்ணுங்கள், உடனே நான் ஆஃபர் அனுப்புகிறேன். நல்லா ஜூம் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டட் ஹெச்டி பேக்கேஜை பற்றி பார்க்கலாம் வாங்க. அது வந்து ஃபுல் ஹெச்டி பேக்கேஜ், அதை பற்றி பார்க்கலாம். இருக்கிறதுலே வந்து ஃபுல் ஹெச்டி பேக் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டான பேக்கேஜ். இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1548 ரூபாங்க. இந்த பேக்கேஜில் எல்லா சேனலுமே வந்துடும். Sun TV, K TV, Vijay TV, Zee Tamil எல்லா சேனலுமே ஹெச்டியில் வந்துடும். அதேமாரி நீங்கள் நார்மலாக பார்க்கக்கூடிய எல்லா சேனலுமே பார்த்திங்கன்னா நார்மலாக வந்துடும். கிட்டு சேனலு என்னென்ன கிட்டு சேனல் இருக்கோ அனைத்து கிட்டு சேனலுமே பார்த்திங்கன்னா அந்த பேக்கேஜில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சேனலுமே வந்துடுங்க. ஒரு பெஸ்ட்டான பேக்கேஜ் சொல்லலாம். ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் ஒரு பெஸ்ட்டான பேக்கேஜ். இதே வந்து ஒரு 1 இயருக்கு அப்படின்னா 3098 ரூபா வரும். ஒரு 48 ரூபா டிஸ்கவுண்ட்டு போக நீங்கள் 3050 ரூபா அனுப்புனீங்கன்னா போதும்.
1 இயர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு 6 மந்த்துக்கு ஒரு டைம் ரீசார்ஜ் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, மாறிட்டே இருக்குது பிளான். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு 1 இயருக்கு போட்டிங்க அப்படின்னா ஒரு 1 இயருக்கு நல்லா பார்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து நான் 1 இயர் ரீசார்ஜ் பண்ணுறேன், பாக்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கலாம். இப்போ நீங்கள் சப்போஸ் 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ஒரு 1 மந்த்லேயே உங்கள் பாக்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிடுது அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு 1212150 கால் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கஸ்டமர் கேருக்கு கால் கனெக்ட் ஆகும். அது வந்து நீங்கள் செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து மட்டும்தான் பண்ணும். அந்த நம்பருக்கு பண்ணிங்க அப்படின்னா கால் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும். அவங்ககிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் ப்ராப்ளம் ஆயிடுச்சு சொல்லி உங்கள் ப்ராப்ளத்தை சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து உடனே உங்கள் பாக்ஸ் எடுத்துகிட்டு வேறு பாக்ஸு வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து சார்ஜ் வந்து ஒரு 300 ரூவா செலுத்துனீங்கன்னா போதும், ஈஸியாக வந்து வேலையை முடிச்சிடலாம். நீங்கள் 1 இயர் பேக்கேஜ் போகிறதுக்கு தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க. இதுதான் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஏர்டெல் பேக்கேஜோட ரீசார்ஜ் ஆஃபரு. உங்களுக்கு ரீசார்ஜ் வேணும் அப்படின்னா நம்ம டிடிஹெச் இன்ஃபோவில் கான்டாக்ட் பண்ணுங்கள், உடனே ஈஸியாக ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். அதேமாரி ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. எனக்கு என்கிட்ட தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், டாட்டா.